பெற்றோருக்கு நாங்கள் அவருடைய உள்ளங்கள் நோகின்ற அமைப்பிலே நடந்து கொள்வது எந்த அளவு பாரதூரமான பாவம் என்று சொன்னால், அப்துர் ரஹ்மான் இப்னு அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பெரும்பாவங்களிலெல்லாம் மிக பெரும் பாவங்கள் குறித்து உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா, சொல்லித் தரட்டுமா? பெரும்பாவங்கள் என ஒரு லிஸ்ட் இருக்கிறது. அதிலே அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பெரும்பாவங்கள் என 7 பெரும்பாவங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுக்கு இணை வைப்பது, திருடுவது, விபச்சாரம் செய்வது, பத்தினித்தனமான ஒரு முஃமினான பெண்ணை விபச்சாரி என அவதூறு சொல்லுவது, வட்டியை சாப்பிடுவது, இப்படியாக 7 பெரும்பாவங்களை சொன்னார்கள். இவைகளிலே ஈடுபடக்கூடிய மனிதனை அந்த பாவங்கள் அழித்துவிடும் அப்படின்னு சொன்னார்கள். இது என்னன்னா, இவைகளை எல்லாம் விட மிகப்பெரிய பாவங்கள் 3 மிக பெரும் பாவங்கள் இருக்கின்றன. அப்பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், பலா யார சொல்லலா, சொல்லித்தாருங்கள் அல்லாஹ்வின் தூதரே. அல்லாஹ்வின் தூதர் முதலாவது சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பது. அல்லாஹுக்கு இணை வைப்பதுதான் பாவங்களிலேயே தலையாய பாவம், மிக பெரும் பாவம் அல்லாஹுக்கு இணை வைப்பது. இரண்டாவதாக அல்லாஹ்வின் தூதர் சொன்னது உக்கூக்குல் வாலிதேன், பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது. அப்படி என்றால் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட அந்த சிறந்த அமலுக்கு அடுத்ததாக அல்லாஹ் தாலா சொன்னது பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாது என தடை செய்த பாவங்களில் முதலாவதாக அல்லாஹ் தாலா அல்லாஹ்வின் தூதர் இணை வைப்பது என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னது பெற்றோரை நோவினைப்படுத்துவது. அப்ப அமல்களில் சிறந்தது பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, பாவங்களில் மிக கொடூரமானது நாங்கள் பெற்றோரை நோவினைப்படுத்துவது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது பொய் சாட்சியம் சொல்வது அல்லது பொய் சத்தியம் சொல்வது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் உங்களுடைய ரப்பு தீர்ப்பளித்து விட்டான். இம்மா யபுலுகன்ன ஐந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, உங்களுடைய பெற்றோரில் இருவரும், தாயும் தந்தையும் அல்லது 2 பேரில் ஒருவர் முதிர்ச்சி அடைந்த நிலையிலே உங்களிடம் இருந்தால், வலா ஃபலா தகுல்லஹுமா உஃபின், சீ என்று கூட அவர்களுக்கு நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். வலா தன்ஹர்ஹுமா, அவ்விருவரையும் நீங்கள் விரட்டி விடாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அழகான வார்த்தைகளை அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிறான், வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இறக்கையை, இரக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இறக்கையை அவர்களுக்காக நீங்கள் தாழ்த்தி கொடுங்கள். வக்குர் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, நீங்கள் அடிக்கடி ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என பிரார்த்தியுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். யா அல்லாஹ் இர்ஹம்ஹுமா, அந்த ரெண்டு பேருக்கும் நீ கருணை காட்டு, இரக்கம் காட்டு. கமா ரப்பயானி சகீரா, நான் சிறியவனாக இருக்கின்ற பொழுது, நான் குழந்தையாக இருக்கின்ற பொழுது எனக்கு எப்படி என்னுடைய பெற்றோர்கள் இரக்கம் காட்டி கருணை காட்டி என்னை வளர்த்தெடுத்தார்களோ அதே போன்று ரப்பே அவர்களுக்கு அவ்விருவருக்கும் நீ இரக்கம் காட்டு, கருணை காட்டு என நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்பது மிக முக்கியமான விடயம். அதே நேரத்தில் பெற்றோருடைய உள்ளங்கள் நோகின்ற அமைப்பில் நாங்கள் நடந்து கொள்வது, அவர்களை அடிப்பது, அவர்களை ஏசுவது மாத்திரம் கிடையாது. அதையும் தாண்டி அவர்களுடைய பேச்சுக்களை மதிப்பது, மதிப்பளிக்காமல் விடுவதை அன்பிற்குரிய சகோதரி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வயது போகின்ற பொழுது அவர்கள் குழந்தைகளாக மாறுவார்கள். நாங்கள் குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது நாங்கள் காட்டுகின்ற எவ்வளவு அட்டகாசங்களை அவர்கள் சகித்து கொண்டு பொறுமையாக இருந்து எங்களை வளர்த்தெடுத்தார்கள். அது போன்றுதான் அவர்கள் வயது செல்ல செல்ல அவர்களும் என்ன செய்வார்கள், குழந்தையை போன்று என்ன செய்வார்கள், மாறிவிடுவார்கள். அந்த யதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக எங்களுடைய பெற்றோர்களோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.